ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இட்லியும் பாசிப்பருப்பு சாம்பார் செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு மாவு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதனால் பிளேட்டில் 2 பிளேட்டு ஊற்றிருக்கேன். இட்லி பிளேட்டில் ஊற்றி எப்பவும் போல் நம்ம இட்லி குண்டாவில் வேக வச்சிடலாம். நான் 2 பிளேட்டு ஊற்றிருக்கேன். 2 பிளேட்டும் ஊற்றி எடுத்து வேக வைக்கிறேன். அவ்வளோதாங்க. மூடி போட்டு அது ஒரு 10 மினிட்ஸ் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம பாசிப்பருப்பு சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாசிப்பருப்பு நல்லா தண்ணியில் அலசிட்டு எடுத்து போட்டுக்கலாம். தண்ணியில் கொஞ்சம் தண்ணி விட்டு போட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் சீரகம், பச்சை மிளகாய் 2, பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கும். 2 தக்காளி போட்டிருக்கேன். சின்ன சின்னதாக அதுவும் பொடியாக கட் பண்ணி தான் போட்டிருக்கேன். கூடவே மஞ்சத்தூள், கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு போட்டால் எப்போவுமே சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு 3 விசில் விட்டுறலாம். அதுக்கு முன்னாடி இட்லி வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். இட்லி நல்லா வெந்திருக்கு, சூப்பராக வெந்துருச்சு. இட்லி எடுத்துடலாம். இட்லி அழகாக பந்து மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக சூப்பராக சேஃபாக வந்திருக்கு. இப்போ பருப்பு வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். பருப்பு 3 விசில் வந்துருச்சு. பாசி பருப்பு 3 விசில் வந்ததும் விசில் குறைச்சதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு தண்ணி அதிகமாக தான் வடித்து எடுத்துருங்க. இல்லாட்டி அப்படியே ஒரு மத்து போட்டு மசிச்சு எடுத்துகிட்டு ரிட்டன் அந்த தண்ணியை அதிலே ஊற்றி உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு கொதி விடுங்க. கொதித்த உடனே நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய், கடுகு, மிளகாய், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே குழம்பு ஒரு கொதி வந்ததும் தாளித்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க. தாளித்து விட்டால் பாசிப்பருப்பு சாம்பார் ரெடி. இப்போ இட்லியும் ரெடி, சாம்பாரும் ரெடி. இட்லிக்கு நல்லா சுட சுட இட்லிக்கு சுட சுட சாம்பார் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you. இது வரைக்கும் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி.